பெரிய ஹீரோஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நடிக்கிறது. நான் ஜெய்பீம் நடித்ததாகட்டும், நிறைய படம் நடிச்சிருக்கேன்.
ம், ம்.
பிரசாந்த் கூட நடித்தேன், சிவகார்த்திகேயன் கூட காக்கி சட்டை நடித்தேன்.
ஆமா.
அவங்க நம்மளை கம்ஃபர்ட் ஆக்கிடுவாங்க ஃபஸ்ட்டு.
சூப்பர்.
இது வரைக்கும் ஆனதில்லை எனக்கு.
பக்கா.
எனக்கு ஆனதே இல்லை.
ஏதாவது ஒரு சில படங்கள்ல வந்து கோ ஆக்டர் கூட நடிக்கும் போது பா என்னம்மா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே வியந்து ஆச்சரியப்பட்டு பார்த்த ஒரு நடிகர்?
நிறைய நிறைய, அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிற சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க பின்னாடி நம்ம ஜூனியருன்னு சொல்கிறோம்.
ஆமா. ம்.
நிறைய பேர் அவங்கள சீனியர்னு சொல்லணும், ஜூனியர் ஆக்டர் சொல்லக்கூடாது.
ம்.
பின்னாலேருந்து இவங்களோட பயங்கரமாக ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓ! ஆ.
அதேமாதிரி நான் ஃபஸ்ட்டு ஜாம்பவான் நடிக்கும்போது என்கிட்ட பேப்பரை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
இது எப்படி பேசணும், என்ன ஆட்டிடியூடில் பேசணும் ஒன்றும் தெரில. அப்புறம் கான்ஸ்டபுளாக நடிக்கிறதுக்கு நடிகை இதுலேருந்து வந்திருந்தாங்க, இந்த நடிகர் சங்கமும் இதுலேருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன்லேருந்து.
ம்.
ஓகே.
அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் கொடுத்தாங்க, கொஞ்சம் படித்து காட்டுங்கன்னா நடிச்சே காட்டிட்டாங்க.
ஆ.
ஆ.
ஓ!
நான் பேப்பரே தொடலை, அப்படியே நடித்தேன் போயிட்டு.
சூப்பரு.
அவங்களாம் தான் இன்ஸ்பிரேஷனு நமக்கு.